வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தாங்க. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்க்குறப்ப மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரத்தோட எல்லா பாதங்களும் உத்திராடம் நட்சத்திரத்தோட ஒன்னாம் பாதமா அடங்கியிருக்குது. இந்த ராசியை பொறுத்த வரைக்குமே பன்னிரெண்டு ராசிகள உபராசி, பொன்னிற மஞ்சள் நிறமுடைய ஆண் ராசின்னு சொல்லுவாங்க. தனகாரகன் குருவோட ராசியில இவங்க பிறந்தவங்க. அதனால பணத்துக்கு பின்னாடிலாம் எப்பயும் ஓட மாட்டாங்க. பணத்தை விட மனசுதான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. நட்புக்கும் குணத்துக்கும் மரியாதை தர தெரிஞ்சவங்க. ரொம்ப பெரிய பணக்காரா இருந்தாலும் சரி, இவங்களை அவமரியாதை செஞ்சுட்டா அவங்கள விட்டு ஒரு கணமும் யோசிக்காம விளக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சின்ன வயசுல எதிர்பாராத நிறைய கண்டெல்லாமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். ஆனாலுமே பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். எல்லாருக்குமே மரியாதை கொடுக்க தெரிஞ்சவங்க. கள்ளங்கபடம் இல்லாம ஆத்மார்த்தமா பழகக்கூடிய சுபாவமும் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க கோபக்காரர் தான் ஆனாலுமே உங்களை பொறுத்த வரைக்குமே உண்மையான அன்பு பாசம் செலுத்திட்டா அவங்களுக்காக எதையுமே செய்யக்கூடிய ஒரு துணிஞ்சவங்களா நீங்க இருப்பீங்க. பெரும்பாலும் நல்ல உயரம், நடக்கிறப்ப சரி நிற்கிறப்ப சரி ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி தான் நடப்பீங்கன்னு சொல்லலாம். பேசுகிறப்ப நீங்கள் பேசுறது சாதாரணமாக இருந்தாலுமே மற்றவங்க பார்வைக்கு சத்தமாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கோபத்தில் பேசுகிறப்ப அதை கட்டளையிடுற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாம். தனுசு ராசி பொறுத்த வரைக்குமே தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை கோதண்ட குருன்னு தான் சொல்லுவாங்க. இதனால உங்கள் வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, சந்தோஷங்களை எல்லாமே இழந்திருப்பீங்க. வாழ்க்கையே ஒரு போர்க்களம் தாங்கிற ஒரு முடிவுக்கே நீங்கள் வந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இந்த ராசியில பிறந்தவங்க பல சாதனை செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவங்கன்னு சொல்லலாம். எதிர்காலத்தில் நடக்கக்கூடியது கூட முன்கூட்டி அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இருக்கும். சுயநலம் பார்க்காம எதையுமே துணிந்து செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும். பொய் பேசுறவங்க, தீய பழக்கம் இருக்கக்கூடியவங்க, ஏமாத்துறவங்களை கண்டாலும் உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி உங்களுக்கு கோபம்ங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்படியே வந்துட்டாலுமே எதிரில் யாருமே நிற்க முடியாத அளவுக்கு தான் உங்களுக்கு கோபம் வரும். சுறுசுறுப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எப்போதுமே சிறப்படைன்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் என்னன்னா, எந்த விஷயத்தை எடுத்துட்டாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாங்கிற எண்ணத்திலே விட்டுருவீங்க. இந்த விஷயத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க, உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கை கிடைக்கும். கள்ளங்கபடம் இல்லாமல் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய உங்கள்கிட்ட நயமா பேசினா எதையுமே சாதிச்சுக்க முடியும். தெய்வ பக்தி, கருணை, தர்ம சிந்தனை அதிகம் கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உடல் உழைப்பு நீங்கள் பொறுத்த வரைக்குமே அதிகம் கொடுத்தீங்கன்னாவே போதும், பொருளாதார நிலைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். எடுத்துக்கிற எல்லா விதமான முயற்சிகளையுமே நீங்கள் ஆரம்பத்தில் தூண்டாலுமே நீங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் எப்போதுமே வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா கோதண்ட ராம பெருமாளை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு மன நிம்மதி உங்கள் வாழ்க்கையிலே ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் ராமர் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. தொடர்ந்து நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
இனி தொடர்ந்து வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயத்துல ஒரு சில எதிர்ப்புகளை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்குது. பல எச்சரிக்கையான விஷயங்களை நீங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னே சொல்லலாம். அந்த வகையில தொழிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் மன உளைச்சலும் இது வரைக்கும் இருந்ததோ அதுல எல்லாமே படிப்படியான ஒரு மாற்றம் கிடைக்கும். ஆனா ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு வருத்தங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் முடிஞ்ச வரைக்குமே நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. ஆரம்பத்திலே நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை நீங்க சரியா செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே இறைவனுடைய அருளால பெரிய மாற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், இடம் மாற்றம், சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய யோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். வீடு கட்டக்கூடிய யோகம், பழைய வீட்டை சீரமைப்பீங்க, பழைய வீட்டை வித்துட்டு புது வீடு வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே அமையும். பூர்வீக சொந்த வீடு, பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே நல்லபடியாக வேலை முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரிய முதலீடு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் லாபத்தை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வண்டி வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. ஆனால் பழைய வாகனத்தை நீங்கள் வாங்குறதை தவிர்க்க பாருங்க. வாங்குறதா இருந்தால் புதிய வாகனம் வாங்க முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த காலத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்னு சொல்லலாம். திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சி இல்லாமல் கைகூடி வரக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில இனி மகிழ்ச்சி அதிகரிக்கும். மூன்றாம் நபர்களுடைய தலையீட்டை மட்டும் குடும்பத்தில் அனுமதிக்காமல் இருந்துட்டீங்கன்னாவே போதும், சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த நேரத்துல எதிரி கூட உங்களுக்கு நண்பனாக மாறுவாங்க, நண்பர்கள் கூட எதிரியாக தான் மாறுவாங்க. முடிஞ்ச வரைக்குமே கவனமாக இருக்க பாருங்க. புதுசாக தொழில், புதுசாக வாகனம், சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே காதல் ஆரம்பக்கூடிய நேரம். காதலர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்க பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீரக்கூடிய நேரம். கூட்டு தொழில் இருந்துட்டு வந்த சிக்கனம் தீர ஆரம்பிக்கணும்னு சொல்லலாம். தொடர்ந்து கேதுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே தகப்பனாரோட உடல் நலன்ல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. உறவுகள் விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களாக இருந்தால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரம்னே சொல்லலாம். தொடர்ந்து கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ஏற்பட்ட அந்த கஷ்டங்கிறது நீ படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அர்ப்பணிப்பு உணர்வோட முழு முயற்சி கொடுத்து பாருங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். புதுசாக பட்டம், பொறுப்பு, கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான காலமாக தான் அமைப்போகுது. பொருளாதாரத்திலையும் பெரிய முன்னேற்றம் இருக்கும். நிறைய விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். அதே சமயத்துல விரை செலவு அதிகமாக இருக்கும். சுப விரைவை மாற்றிக்க முயற்சி செய்யுங்க. நல்ல காரியத்துக்காக பணம் செஞ்சிட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி முதல் பாதி மாதங்களில் நீங்கள் எதுலையுமே கவனமாக இருக்கணும். பிற்பகுதி மாதங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையிலுமே யோகமாக இருக்குது.
வண்டி வாகனம் மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க பாருங்க. பஞ்சமி திதி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மகத்துவங்கிறது உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கேது பகவானால தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். நெருக்கடி எல்லாமே நீங்கன்னே சொல்லலாம். எல்லா வகையிலுமே நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய நேரம் கனவு நனவாகும்னே சொல்லலாம். நீங்கள் உங்கள் திறமை வெளிப்படுத்துறது இந்த நேரம் காத்திருக்கிறதால பல வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த நேரம் தேடி வரும்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். புதிய நண்பர்கள் வழியில இந்த நேரம் சில அனுபவங்கள் அடைய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா பல வெற்றிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம். அதிர்ஷ்டக்காரங்கன்னு சொ சொல்லக்கூடியவரும் நட்சத்திரக்காரங்கன்னு சொல்லக்கூடியவரும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்க ஆரம்பிக்கும். வருமானம் சிறப்பாக இருக்கும். தடைபட்டுக்கிட்டு இருந்த ஒரு முயற்சி எல்லாமே வெற்றியாகும். வியாபார ரீதியாக பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பழைய முதலீட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் தொடர்ந்து முழு கவனம் செலுத்துனீங்கன்னா லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். வேலை ரீதியாகவும் இடம் மாற்றம், உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை இந்த நேரம் சிறப்பு தான். வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். முயற்சி ஸ்தானத்துல சந்திக்கக்கூடிய சனி பகவான் உங்க முன்னேற்றத்துக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்காரு. நினைச்ச வேலையை நடத்தி முடிக்க போறீங்க. வாய்ப்பு வரப்போகுது. பத்தாம் இடத்துல கேது அமைஞ்சிருக்கிறது. செய்யக்கூடிய முயற்சிக்கு ஆதாயம் கிடைக்குன்னு சொல்லலாம். வெளிநாடு போக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு உங்க கனவு நனவாகக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே புத்திகாரகன் புதனால உங்க திறமை வெளிப்படும். சமூகத்துல அந்தஸ்து, மரியாதை, புகழ் இது எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வீட்டுல மகாலட்சுமி தாயார் படத்துக்கு ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல வாழ்வாமின்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு யோகமான காலம் தான். ஜென்ம ராசிக்குள்ளேயே சூரியன் சஞ்சரிக்கிறது. வேலை ஒரு பக்கம் அதிகமா இருந்தாலும் உங்க திறமை வெளிப்படும். எதிலுமே வேகமா செயல்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். முயற்சி ஸ்தானத்துல சனி பகவானும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனும் புத்திகாரகன் புதனும் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்கி தர வகையில சாதகமா அமைஞ்சிருக்கிறாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிக்க போறீங்க. வேலை ரீதியாகவும் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். தடைபட்டிருந்த வேலை எல்லாமே ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். வருமானமும் சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு பதவி கிடைக்கும். இழுபறியா இருந்துட்டு வந்த பிரச்சனை, வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் சாதகமாக மாறும். இந்த நேரத்துல நண்பர்கள் வகையில கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க பாருங்க. தொடர்ந்து நீங்க இந்த நட்சத்திரக்காரங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மேலுமே மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் நன்மை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குது. நெருக்கடி நீங்கும். வெளிநாட்டு தொடர்பு அதிகரிக்கக்கூடிய நேரம். ரொம்ப நாளாகவே வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு உங்க கனவு நனவாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. இந்த காலத்துல நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து உங்க வேலையை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறத தவிர்க்க பாருங்க. உங்க திறமை வெளிப்படுறதால ஒரு சிலருக்கு இந்த நேரங்களில் புதிய சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது.
குடும்பத்துல ஏற்படுற பண நெருக்கடி நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். புதிய நண்பர்கள் வழியில ஒரு சில அனுபவங்கள் அடைய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி, நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி, சாதிக்கக்கூடிய மாதமாதான் இந்த ஆண்டுகள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து வாகனம் வாங்கக்கூடிய யோகம் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு அமையும். நீங்களுமே இந்த காலத்துல வண்டி வாகன பயணங்களை எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க விநாயகர் பெருமான் வழிபாடு செய்ய பாருங்க. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய சங்கடங்கள் இல்லாம நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமா குலதெய்வ வழிபாடை மறக்காம செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நல்ல மாற்றம் ஏற்பட இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாமைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.